ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. துவரம் பருப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா வறுத்து விடுங்க. இது நல்லா செவந்து வரட்டுங்க. கறியை விட்டுறாதீங்க. வறுத்துருச்சு. இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கடலைப்பருப்பு போடுங்க ஒரு கப்பு. இதை நல்லா வறுத்து விடுங்க. கரியாமல் வறுத்து விடுங்க. கடலைப்பருப்பும் வறுத்துருச்சுங்க. வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். வறுத்து எடுத்துருச்சு. கரிஞ்சு போயிடாமல் கொஞ்சம் விட்டிங்கன்னா கரிஞ்சிரும். அது வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டேன். உளுந்து ஒரு கப்பு போடுங்க. இதை நல்லா வறுத்து விடுங்க. கைவிடாமல் வறுத்து எடுக்கணுங்க. அப்படின்னா தான் கரிஞ்சு போகாது. கரிஞ்சு போகாமல் பார்த்துக்கோங்க. பின்ன எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் இங்கே நல்லா இருக்கோங்க, அல்ஹம்துலில்லாஹ். அப்புறம் இங்கே நல்ல வெயில் அடிக்குதுங்க. உங்கள் ஊரில் எப்படி வெயில் அடிக்குதா? இங்கே சூப்பராக வெயில் அடிக்குதுங்க. எல்லோரும் சம்மருக்கு எந்தெந்த ஊருக்கு எங்கெங்கே போக போகிறீங்க? நாங்கள் எங்கள் ஊருக்கு போக போகிறோங்க. என் ஹஸ்பண்டுக்கு லீவு கிடைக்கல. லீவு கிடைச்சோடனையும் நானும் என் ஹஸ்பண்டும் எங்கள் ஊருக்கு போக போகிறோம். எங்கள் ஊர் எங்கன்னு கேட்குறீங்களா? இடுக்கி டிஸ்ட்ரிக், கேரளா. அங்கே போக போகிறோம். ஆலபிக்கு போக போகிறோம். வாங்க ஆலபிக்கு போகலாம். இந்த உளுந்து வறுத்துருச்சுங்க. அதுவும் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். எதுவுமே கரிஞ்சு போயிடக்கூடாது. கரிஞ்சு போனீங்க கரிஞ்சு போச்சுன்னா டேஸ்ட்டே மாறி போயிடும். இதில் ஒரு பத்து பதினஞ்சு மிளகா வத்தல் போட்டுக்கோங்க. அதுவும் நல்லா வறுத்து விடுங்க. எண்ணெய் ஊற்ற வேண்டாம். மிளகா வத்தல் நெடியாகும்ல வறுக்கையில், அது கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அதோடு சேர்த்து இதை வறுத்து விடுங்க. அது வறுத்துருச்சுங்க. வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதிலே நம்ம எள் போட்டுக்கலாங்க. எள் ஒரு கப் எடுத்துக்கோங்க. இதை நல்லா வறுத்து விடுங்க. எள் நல்லா படப்பட படப்படான்னு பொரியணும். பொரிஞ்சாதான் நல்லாயிருக்கும். கறியை விட்டுறாதீங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எல்லாம் வறுத்து எடுங்க. படப்படான்னு பொரிஞ்சிருச்சு. இந்த சவுண்டு கேட்குதா? ம், போதுங்க. இது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
மாற்றிட்டேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெள்ளைப்பூடு போட்டுக்கோங்க. இது நல்லா எண்ணெயிலே பொரிஞ்சு வரட்டும். இதிலே கொஞ்சம் புளி போட்டுக்கோங்க. எண்ணெயிலே கொஞ்சம் அது இது எல்லாம் சேர்ந்து வறட்டி வரட்டும், வறு வறுத்து வரட்டும். போதுங்க. பூடு நல்லா வறுத்து வந்துருச்சு, வெந்து வந்துருச்சு எண்ணெயில். அது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதிலே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்குறதெல்லாம் சேர்த்துக்கோங்கங்க. என்கிட்ட இப்போ கருவேப்பிலை இல்லை, நான் அதனால் சேர்க்கல. இது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். புளி பூடெல்லாம் வறுத்தோம் இல்லைங்க, அதே எண்ணெயில் ஒரு கை முருங்கைக்கீரை போட்டுக்கோங்க. இதே நல்லா வறுத்து எடுங்க. நல்லா வறுத்து வரட்டும். இது நல்லா முறிஞ்சு வந்துருச்சுங்க. இதை வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கோங்க. இதில் வறுத்ததை நம்ம வறுத்தல மிளகா வத்தல் போட்டுக்கோங்க. இந்த பருப்பையும் போட்டுக்கலாம். இதில் அதிலே போட்டு அரைச்சிக்குவோம். இந்த பொடியாக்கிட்டு வந்துட்டேன். ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதை பாத்திரத்தில் போடுங்க. இதே இதில் எள் போட்டுக்கோங்கங்க. வறுத்து வச்சுருக்கோம்ல எள் போட்டுக்கோங்க. இதை நம்ம பொடி பண்ணிட்டு வருவோம். இந்த எள் பொடிச்சதை இதில் போட்டுக்கோங்க. லேசாக பொடிங்கங்க, இல்லைன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும் எள்ளில். இதை இப்போ மாற்றி வச்சுட்டு இதில் பூடு போட்டுக்கலாம். இதில் பூடு புளி நம்ம எண்ணெயில் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடலாம் வாங்க. இந்த பூண்டு அரைச்சிட்டு வந்தாச்சு, அதை இதில் போடுவோம். இதை அப்படியே கலந்து விடுவோம். கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். இதான் பூண்டு பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் இப்போ நம்ம ரெண்டு விதமாக செய்யலாம். இது ஒரு விதம். இந்த பொடியிலே கொஞ்சம் எடுத்துக்கலாம். கொஞ்சம் எடுத்து வேறு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இதில் நம்ம முருங்கைக்கீரை எண்ணெயில் வறுத்து வச்சோம்ல, அதையும் போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. வாங்க இதை பொடிச்சிட்டு வந்துடலாம். இதாங்க பூண்டு கீரை பொடி. டேஸ்ட் இருக்கா பார்ப்போம். ம் சூப்பர். இதாங்க பூண்டு கீரை பொடி. இது கீரை இல்லாத ஒரு பூண்டு பொடி, சாதா பூண்டு பொடி. கீரை பூண்டு பொடி, சாதா பூண்டு பொடி சூப்பராக இருக்கலாங்க. இட்லி, தோசை, சோறு, சுடு சோறு இதை போட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பர், வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. Thanks for வாட்சிங். Thank you.